விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் வழங்கும் சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இயேசு கிறிஸ்துவின் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இயேசு கிறிஸ்துவின் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் எந்நாளும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜபாத இயேசுவையாக்குவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இத்தனை நாட்களும் நாம் இந்த நிகழ்ச்சியில் தாவரங்கள், விலங்குகள், இடங்கள், பறவைகள் இதை போன்ற காரியங்களை நாம் அறிந்து வந்தோம். இந்த நாளிலே ஒரு இசைக்கருவியை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இசைக்கருவி என்றாலே நாம் அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மாத்திரமல்ல, அநேக இசைக்கருவிகளின் பெயர்கள் கூட நமக்கு தெரியும். Keyboard, guitar, violin, drums, flute இப்படி அநேக இசைக்கருவிகளின் பெயரை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நாளிலே யாழ் இல்லை என்றால் சுரமண்டலம் இந்த இசைக்கருவியை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த யாழ் எப்படி முதலாவது கண்டுபிடித்தார்கள் என்றால், வில் அம்பு எய்யும் போது அதிலிருந்து வருகிற அந்த சத்தத்தை வைத்து அதன் பிறகு நரம்புகளை வைத்து இந்த யாழை செய்திருக்கிறார்கள். இந்த யாழ் ஆள்முக் என்ற ஒரு மரத்தினால் அதனுடைய வெளிப்பகுதி செய்யப்படுகிறது. அதனுடைய நரம்புகள் ஆதி காலங்களிலே ஆட்டினுடைய குடலை கொண்டும் குதிரை முடியை கொண்டும் செய்திருக்கிறார்கள். இப்போ உள்ள காலங்களில் நரம்புகளை வைத்து அந்த ஸ்ட்ரிங்ஸை செய்கிறத நம்ம பார்க்கிறோம். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அரண்மனையிலே அதிகமாக வாசித்திருக்கிறார்கள். இந்த யாழ் அநேக ஸ்ட்ரிங்ஸை கொண்டு செய்யப்படுகிறது. 7, 9, 21, 100, ஏன் ஆயிரக்கணக்கில் கூட அந்த ஸ்ட்ரிங்ஸ் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அந்த ஸ்ட்ரிங்ஸில் வரும் இசையை வைத்து மக்களை மகிழ வைக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு யாழினி என்ற பெயர் வைப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். சுரம் என்றால் 7, அதனாலே சுரமண்டலம் என்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. தாவீது ராஜா இந்த இசைக்கருவியை அதிகமாக வாசித்ததாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். வேதாகமத்தில் யாழ் என்ற வார்த்தை ஒரு சில இடங்களிலும் சுரமண்டலம் என்ற வார்த்தை 42க்கு மேலாகவும் வேதாகமத்தில் வந்துள்ளது. வேதத்திலே நாம் பார்க்கும்போது சாலமோன் ராஜா அவருடைய நாட்களிலே அநேக வாசனை மரங்களை கொண்டு இப்படிப்பட்ட இசைக்கருவிகளை செய்திருக்கிறார். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் அவன் சகோதரனுடைய பேர் யூபால், அவன் கின்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான் என்று வாசிக்கிறோம். இந்த யூபால் எல்லா இசைக்கும் தகப்பனாக இருந்தாலும் நாம் எல்லாருக்கும் அதிகமாக தெரிந்த ஒரு ராஜா தாவீது ராஜா. இவர் இசைக்கருவியை மிக அழகாக சுரமண்டலத்தை வாசித்ததாக நம் வேதத்திலே வாசிக்கிறோம். சவுலுக்கு சுகமில்லை என்று சொல்லி ஒரு சுரமண்டலக்காரனை நாம் தேட வேண்டும் என்று சொன்ன உடனே அங்கு உள்ளவர்கள் எங்களுக்கு அழகாக வாசிக்கக்கூடிய ஒரு மகனை தெரியும் என்று சொல்லி தாவீதை அழைத்து வருவதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், எலிசா ஒரு சுரமண்டலக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். சுரமண்டலம் வாசிக்கும் போது அவன் மேல் கர்த்தருடைய கரம் இறங்கினது என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் பூலோகத்தில் மாத்திரமல்ல பரலோகத்திலும் இசைக்கருவிகளை வாசித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினதாக யோவான் தன்னுடைய வெளிப்படுத்தின புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறார். நீங்க கூட நிறைய பேர் நினைக்கலாம், எனக்கு எந்த இசைக்கருவியுமே வாசிக்க தெரியாதே, நான் எப்படி ஆண்டவரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். சங்கீதம் 144 9ஆம் வசனத்துல தாவீது ராஜா ரொம்ப அழகா எழுதுகிறார், தம்புரினாலும் 10 நரம்பு வீணையினாலும் நான் அவரை துதிப்பேன் என்று சொல்லி. 10 நரம்பு வீணைனா நமக்கு என்ன ஞாபகம் வருது? நம்ம கையில ஆண்டவர் 10 விரல்களை கொடுத்திருக்கிறார். நம்ம கரங்களை தட்டி உள்ளான மனதிலிருந்து ஆண்டவரை துதித்தால் அதுவே போதுமானது. சங்கீதம் 150ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நம்மளுடைய உடல்ல உயிர் இருக்கும் வரைக்கும் நம்ம ஆண்டவரை பாடி துதிப்போம், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் டாக்டர் ஜெயராணி காமராஜ். இன்று பெண்கள் அதிகமாக எதிர்நோக்கிற ஒரு பிரச்சனை ரிப்பீட்டடாக யூரினரி இன்ஃபெக்ஷன். நிறைய பெண்கள் டாக்டர் எனக்கு அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி வருது, சூடு மாதிரி இருக்குது, உஷ்ணம் மாதிரி இருக்குது, யூரின் அடிக்கடி சொட்டு சொட்டாக போகுது, சில நேரங்களில் அடிவேர் வலியோட யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது, இப்படி சொல்லி வருகிற பெண்களின் எண்ணிக்கை அதிகம். குறிப்பாக ஒரு 45 வயது 50 வயதை கடந்த பெண்கள், அது தவிர ப்ரெக்னன்சி டெலிவரி ஆன பெண்கள், இந்த மாதிரியான காலகட்டத்தில் பெண்களுக்கு குறிப்பாக யூரினரி இன்ஃபெக்ஷன் வெகு காமனாக வருது. இவை ஏன் ஏற்படுகிறது? பொதுவாக யூரினரி இன்ஃபெக்ஷன் ஒரு ஆண் பெண் இருவரை கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கு அதிகம். ஸோ இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் அதிகமாக வருகிற பெண்கள் எதுக்காக ஏற்படுகிறது? பெண்களை பொறுத்த வரைக்கும்னா டெலிவரி ஆகுது. டெலிவரி ஆனோடனே யூரினரி பிளாடரோட சுற்றி உள்ள மசில்ஸ்லாம் வீக் ஆகுது. யூரினோட அவுட்லெட் ட்ராக்டை க்ளோஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு வேல்வ் மெக்கானிசம் இருக்குது. இந்த வேல்வ் மெக்கானிசம் இந்த டெலிவரியில் மற்றும் பெண்கள் வயதாகும்போது ஏற்படுற உடல்நிலை மாற்றங்கள், ஹார்மோன் மாற்றங்கள், அந்த டிஷ்யூஸ் எல்லாம் வீக் ஆகி சுருங்கிறதுனால இந்த மசிலோட கண்ட்ராக்டிலிட்டி, அந்த யூரினரி டியூபோட கண்ட்ராக்டிலிட்டி குறைவாகி தளர்வாகுது. இதனால் என்ன ஆகுது? அந்த யூரினரி ட்ராக்ட் ஓப்பனாக இருக்குது. எந்த ஒரு பிளாடருங்கிறது ஒரு ஹாலோ, அங்கே தான் யூரின் ஸ்டே ஆகுது. அதுலேருந்து ஒரு டியூப் வெளி வருது. இந்த டியூப் க்ளோஸ்டாக இருந்தால் தான் வெளியிலேருந்து இன்ஃபெக்ஷன் தொத்துக்கள் இந்த பிளாடருக்குள்ளே வராது. ஸோ இந்த மசில் பலகீனத்தினால இந்த டியூப் பலகீனமாகி இன்ஃபெக்ஷன்ஸ் ஈஸியாக பரவுது. ஸோ பிரசவமான பெண்கள், கர்ப்பமாக இருக்க பெண்கள் மற்றும் வயதாகும்போது ஹார்மோன் குறைபாடாகி மெனோபாஸ் வந்த பெண்களுக்கு இது ரொம்ப அதிகமாக ஏற்படுகிறது. இவை தவிர உடல் ரீதியாக சர்க்கரை வியாதி, உப்புச்சத்து மற்றும் சில பெண்களுக்கு அடிக்கடி வெஜனல் இன்ஃபெக்ஷன்ஸ், பெண் உறுப்பில் ஏற்படுற சுருக்கங்கள், ட்ரைனஸ், இவை அனைத்துமே யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகப்படுத்துகிறது. ஸோ யூரினரி இன்ஃபெக்ஷன் வருகிற பெண்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? முதல்ல என்ன காரணத்தினால ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது, இதற்கு முக்கியமான காரணம் என்ன? ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து வயதாயிருச்சா ஹார்மோன்ஸ் கொடுக்கலாம், அந்த பெல்விக் மசில்ஸை பலப்படுத்துறதுக்கான பயிற்சி முறைகளை கொடுக்கலாம், அவங்களோட பெண் உறுப்புகள் ஏதாவது இன்ஃபெக்ஷன் தான் அதை சரிப்படுத்தணும். இந்த மாதிரி அதற்கான காரணத்தை சரிப்படுத்தணும். சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணணும். தண்ணி நிறைய குடிக்கலைன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும். தண்ணி நிறைய குடிக்கணும். ஏன்னா தண்ணி குடிக்கும்போது அதில் இருக்கிற யூரின் போகும்போது அந்த பாக்டீரியாலாம் ஃப்ளஷ் ஆயிரும். ஏன்னா இன்ஃபெக்ஷனுக்கான முக்கியமான காரணமே பாக்டீரியா. பாக்டீரியா தான் யூரினரி இன்ஃபெக்ஷனை காமனாக உண்டாக்குது. குறிப்பாக மோஷன் பேசேஜில் இருக்கிற ஈ கோலை மற்றும் பெண்களோட பெண் உறுப்பில் இருக்கிற வர்ற இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் ஈஸியான இன்ஃபெக்ஷன் உண்டாக்குது. ஸோ நிறைய தண்ணி குடிக்கும்போது இந்த பாக்டீரியா ஃப்ளஷ் ஆகுது, யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறது. ஸோ முதல்ல என்ன காரணம் என்பதை கண்டுபிடிக்கணும். அந்த காரணம், அதாவது ப்ரிவென்டிவ் ப்ரிடிக்ஷன் என்னவோ அதை தடுக்கணும். அடுத்து என்ன கிருமிகள்னால வருகிறது என்பதை யூரின் கல்ச்சர் ஒன்று பண்ணி அந்த கல்ச்சருக்கேற்ற மெடிக்கேஷன்ஸை கண்டினியூஸாக கரெக்டாக 1 வீக் எடுக்கணும். கண்டிப்பாக அவங்க மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான மெடிசனை எடுத்து முழுமையான ஒரு கோர்ஸை எடுத்து முடிச்சுட்டு அது முடிந்த பிறகு ஒரு 2 வாரம் கழித்து திரும்ப பரிசோதித்து கம்ப்ளீட்டாக கரெக்டாக இருச்சான்றதை பார்க்கணும். ஏன்னா நிறைய நேரங்களில் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான மெடிசனை கொஞ்ச நாள் சாப்பிட்டு விட்டிங்கன்னா திரும்ப திரும்ப வரும். ஸோ காரணத்தை கண்டுபிடிங்க, தண்ணி நிறைய குடிங்க, குறிப்பிட்ட கல்ச்சர் டெஸ்ட் பார்த்து இன்ஃபெக்ஷனுக்கான ஸ்பெசிஃபிக்கான மெடிசன்ஸை கம்ப்ளீட் கோர்ஸாக எடுங்க. மற்றும் பெண் உறுப்பை ஹைஜீனிக்காக வச்சுக்கொள்ளுங்க. இந்த கிளென்லினஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு மாதவிடாய் வரும்பொழுது இந்த உங்களுடைய சானிட்டரி நாப்கின் பேடை டிஸ்போசலை கரெக்டாக பண்ணுங்கள், ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். பெண்கள் பொதுவாக யூஸ் பண்ணுற இன்னர்ஸ் வந்து காட்டனில் யூஸ் பண்ணுங்கள். சிந்தட்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் மாய்ஸ்சர், வெட்னஸ் ரொம்ப அதிகமாக இருந்து அதுவே வந்து இன்ஃபெக்ஷன்ஸை பரவுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும். ஸோ மென்ஸ்ட்ரல் பீரியடில் ரொம்ப ஹைஜீனிக்காக வைங்க. அடிக்கடி உங்களோட பேட்ஸை மாற்றுங்க, ரொம்ப ஹைஜீனிக்காக வச்சுக்கோங்க. தேவையில்லாத வாஷு, டியோட்ரன்ஸு, பவுடர், தேவையில்லாத ஒரு காஸ்மெட்டிக்ஸ் எந்த விஷயங்களையும் யூஸ் பண்ணாதீங்க. தண்ணி நிறையா குடிங்க. குறிப்பாக வேலைக்கு செல்கிறவங்க யூரினரி பாத்ரூம் சரியில்லைன்னு யூரின் போகாமல் அடக்கி வைப்பது, தண்ணி சரியாமல் குடிக்காமல் இருப்பது, இதெல்லாம் ரிப்பீட்டடாக யூரினரி இன்ஃபெக்ஷன் வருவதற்கான அடிப்படை காரணமாக இருக்கும். சர்க்கரை வியாதி இருந்தால் கண்ட்ரோலில் வைத்துக்கொள்ளுங்க. உடல் ரீதியான எந்த பிரச்சனையும் ஆரம்ப நிலையில் சரிப்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வந்தால் சிறப்பு ஸ்பெஷலிஸ்ட் நிபுணரை அணுகி முறையாக பரிசோதித்து பிளாடரில் ரெசிடுவல் யூரின் இருக்கா, இன்ஃபெக்ஷன் என்ன காரணம் என்பதை முறையாக பரிசோதித்து சரி செய்தீங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்க முடியும். வந்தாலும் முழுமையான தீர்வு கிடைக்கும்.
இந்த நாளிலும் டாக்டர் மூலமாக சில அறிவுரைகளை நம்ம கேட்டோம். இப்பொழுதும் தலையை தாழ்த்தி நாம் ஜெபம் பண்ணுவோம். என்க அன்புள்ள பிதாவே, இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளை கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படி, என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதில் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தின்படி இயேசு என்ற நாமத்துக்கு பயப்படுகிற உன்னுடைய அன்பு பிள்ளைகளை கரத்தில கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக சிந்தப்பட்ட உம்முடைய சுகமளிக்கக்கூடிய பரிசுத்தமுள்ள இரத்தத்தை தம் பிள்ளைகளுடைய சிரசின் மேலே பூசுகிறோம் அப்பா. நீர்தானே மனமிறங்கி பிள்ளைகளுடைய வியாதி படுக்கையை மாற்றி போட வேண்டும் என்று இயேசு என்ற நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற இந்நிகழ்ச்சியிலே சென்ற வாரம் ராகேலின் பெயர் காரணம், குடும்ப உறவு, அவளது அழகு, கடின உழைப்பு, அவளது தெய்வீக வழி நடத்துதல், அவள் ஆழமாய் நேசிக்கப்பட்டாள், அவளது ஏமாற்றம் என்ற 7 குறிப்புகளை பார்த்தோம். எட்டாவது ராகேலது பரிதாப நிலை. ராகேல் யாக்கோபின் இரண்டாவது மனைவியானால் யாக்கோபு ராகேலை அதிகம் நேசித்தும் அவள் தாய்மை அடையவில்லை. அமைதியாக எல்லாவற்றையும் எதிர்கொண்டவளுக்கு பிள்ளை இல்லாததும் லேயாள் அநேக பிள்ளைகளோடு இருப்பதும் பொறாமையை உருவாக்கியது. ஆதியாகமம் 30:1 எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் சாகிறேன் என்றாள். இவ்வாறு பேசியது ஒரு சரியான மனநிலையோடு பேசியதாக தெரியவில்லை. லேயாளைப் போலல்ல, ராகேல் புருஷன் யாக்கோபின் முழு அன்பையும் பெற்றவள். ராகேலுக்கு அது மட்டும் போதுமானதாக இல்லை. தனது அக்கா பிள்ளைகளை காணும் பொழுது தனக்கு பிள்ளை இல்லை என்று தன்னை குறி உள்ளவளாக அவள் கண்டாள். யாக்கோபிடம் கேட்டதற்கு பதிலாக தேவனிடம் கேட்டிருக்கலாம். அவளது மனக்கசப்பையும் ஏமாற்றத்தையும் அறிந்த யாக்கோபு, தேவன் தான் உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்று கூறுகிறான். லேயாள் ராகேலை குறைவுபடுத்தி சொல்லவும் அவமதிக்கவும் சந்தர்ப்பங்கள் அதிகம். அன்னாள் அதுபோன்ற சந்தர்ப்பங்களை பெனின்னாள் மூலம் எதிர்கொண்டாள். இன்றைய நாளிலும் பிள்ளை இல்லாது மலடி என்ற பேருடன் பிறரின் சின்ன பார்வையை சகித்து கொண்டு மனவேதனையோடும் கண்ணீரோடும் நாட்களை கடத்தி கஷ்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரிகளே, தேவனால் ராகேல் மறக்கப்படவில்லை. அதுபோல தேவன் உங்களை மறப்பவர் அல்ல. ஆதியாகமம் 30:22 தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார் என்று கூறுகிறது. 1 சாமுவேல் 1:19 கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார் என்ற வசனங்கள் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. ராகேலுக்கும் அன்னாளுக்கும் செவி கொடுத்தவர் உங்களுக்கும் செவி கொடுப்பார். ஏசாயா 44:21 நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏசாயா 49:15-16 ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். யாக்கோபு அவளை முழுமையாக நேசித்தும் அவள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. எப்படியாவது பிள்ளை வேண்டும் என்று எதிர்பார்த்தது கிடைக்காத போது பிள்ளை பெறுவது போட்டியாக மாறியது. தனது வேலைக்காரி பில்காள் மூலம் பிள்ளை பெற்ற போது தான் ஜெயித்ததாக நினைத்தாள். என்ன ஒரு பரிதாப நிலை. ஆதியாகமம் 30:22-24 வரை தேவன் ராகேலை நினைத்தருளினால் அவருக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். தனது வேலையாள் மூலம் பிள்ளை பெற்றாலும் தனக்கென்று தன் மூலம் பிள்ளை பிறக்க ஏங்கினாள். சொந்த பிள்ளை பெற்றெடுக்கும் அனுபவத்தை வேறு எதுவும் ஈடு செய்ய முடியாது. ராகேல் பிள்ளை பெற்ற பின் இன்னும் ஒரு குமாரனை தருவார் என்று தீர்மானமாக இல்லாது விசுவாசத்தோடு முன்கூட்டி அறிவித்ததாக அமைந்தது. கர்த்தர் மேல் ராகேல் கொண்டிருந்த விசுவாசத்தை 24வது வசனம் உணர்த்துகிறது. அத்தனை பிள்ளைகளிலும் ராகேல் பெற்ற யோசேப்பும் பென்யமீனும் தெய்வீகத்துடனும் மேன்மையானவர்களாகவும் காணப்பட்டனர். உலக இரட்சகரைப் போல யோசேப்பு இஸ்ரவேலை நடத்த பூர்ணத்துவம் நிறைந்தவனாயிருந்தான். ஒன்பதாவது, அவளது இரகசிய விக்கிரக வழிபாடு. யாக்கோபு லாபானை விட்டு பிரியும் நேரம் வந்தது. லாபான் யாக்கோபினால் தான் ஆசீர்வதிக்கப்பட்டதை அறிந்திருந்தான். ஆதியாகமம் 30:27 அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். ஆடு மாடுகள் என்று யாக்கோபும் அனுபவபூர்வமாக விருத்தி அடைந்ததை அறிந்திருந்தான். ஆரானிலே அதிக நாட்கள் இருக்க முடியாது என்று தேவன் தனக்கு தந்த எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு தன் தகப்பன் வீட்டிற்கு போக புறப்பட்டான். தான் சம்பாதித்த முழு குடும்பத்துடன் மனைவிகள், குழந்தைகள், கால்நடை மற்றும் வளர்ப்பு பிராணிகள் என்று தேவன் தந்த அனைத்துடனும் செல்ல புறப்பட்டான். 20 வருட காலமாய் தன் உழைப்பினால் லாபானோடு பங்காளியாய் இருந்த யாக்கோபை இழக்க லாபானுக்கு விருப்பமில்லை. ஆனால் யாக்கோபு தன் தகப்பன் வீட்டிற்கு புறப்பட்ட போது பிரிய மனைவி ராகேல் தன்னுடையது அல்லாத தன் தகப்பன் வீட்டு சொரூபங்களை எடுத்துக்கொண்டு வந்தாள். ஆதியாகமம் 31:32 ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் சந்ததியாயிருந்த யாக்கோபின் மனைவியாயிருந்த ராகேல் ஒரு ரகசிய விக்கிரக ஆராதனை செய்பவளாக இருந்தாள். எனவே ஆரானை விட்டு புருஷனுடைய ஊருக்கு போக புறப்பட்ட போது தன் தகப்பனுடைய தெய்வங்களை யாருக்கும் தெரியாமல் திருடி எடுத்துக்கொண்டு வந்தாள். சிந்திக்காது அவசரப்பட்டு செய்பவை சிக்கலில் மாட்டிவிடும். லாபான் தேடும்போது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? லாபான் அந்த சொரூபங்களை தேடும்போது ஆதியாகமம் 31:34 ராகேல் அந்த சொரூபங்களை எடுத்து ஒட்டக சேணத்தின் கீழ் வைத்து அதன்மேல் உட்கார்ந்தாள் என்று கூறுகிறது. சொரூபங்களை தனது சொந்தமாக்கி கொள்ள தன் தகப்பனிடம் பொய்யும் சொன்னாள். தனக்கு சொந்தமல்லாத ஒன்றை அவள் எடுத்திருக்க கூடாது. அவைகளை தன் சொந்தமாக்கி கொண்டது வீட்டின் பலத்தையும் அதிகாரத்தையும் பெற்றதற்கு சமானம். அதனை எடுத்து வந்தது தகப்பன் வீட்டு அதிகாரத்தை காண்பிப்பதாகும். இந்த விஷயத்தை இன்னும் மோசமாக்க அவள் செய்தது என்ன? ஆதியாகமம் 31:35 அவள் தன் தகப்பனை நோக்கி, என் ஆண்டவனாகிய உமக்கு முன்பாக நான் எழுந்திராததை குறித்து கோபம் கொள்ள வேண்டாம், ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு எனக்கு உண்டாயிருக்கிறது என்றாள். அப்படியே அவன் அந்த சொரூபங்களை தேடியும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த சம்பவத்தை நாம் யோசித்து பார்த்தால் புருஷன் யாக்கோபை போலவும் தகப்பன் லாபானை போலவும் ராகேலுக்கும் ஏமாற்றும் குணம் இருந்தது.
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். ஆதியாகமம் 35:2-4. அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையிலிருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் புதைத்து போட்டான். இந்த விக்கிரகங்கள் குடும்பத்தினருக்கு இன்றியமையாத உரிமையாக சலுகைகள் சம்பந்தமான மதிப்பும் மரியாதையும் தரும் என்று நினைத்து பயணம் நன்றாக அமைய வேண்டும் என்று ராகேல் மூட நம்பிக்கையோடு அதை தன்னுடன் எடுத்து வந்திருக்க வேண்டும். ஆனால் யாக்கோபினுடைய நம்பிக்கை ஒளி ஏறுவதும் இறங்குவதுமான இருந்த தூதர்களின் உயர்ந்த தேவன் மேல் இருந்தது. ஆனால் ராகேல் பார்க்கக்கூடிய வகையில் கைகளால் வனையப்பட்ட எளிய தேவர்களை விரும்பினாள். வீட்டில் நடக்கும் உண்மையான ஆராதனையை இந்த சிறிய விக்கிரகங்கள் தளர்ச்சி அடையச் செய்யும். அநேக மனைவிகளையுடைய யாக்கோபின் இரண்டாவது மனைவியான ராகேல் அநேக தெய்வங்களை உடையவளாயிருந்தாள். இஸ்ரவேலின் தேவனிடமும் நம்பிக்கை வைத்திருந்தாள். ஆதியாகமம் 30:23-24 சொல்லியிருந்தபடி, தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டதாக காண்கிறோம். அதே வேளையில் விக்கிரகங்களையும் விட்டுவிட அவளால் முடியவில்லை. அவளுக்கு சொந்தமில்லாத ஒன்றை அவள் எடுத்து கொண்டு வர எந்த உரிமையும் இல்லை. யாக்கோபின் குடும்பத்திற்கு அவள் திருடி வந்த விக்கிரகங்கள் கண்ணியாய் இருந்தது. உண்மையான ஆராதனைக்கு அந்நிய தெய்வங்கள் ஆபத்தை விளைவிக்கும். மனித இதயத்தில் ஆவிக்குரிய காரியங்களை அசைக்க உலக காரியங்கள் தற்காலிகமாக செயல்படுகின்றன. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய யோவான் 1 யோவானை முடிக்கும் பொழுது 1 யோவான் 5:21 பிள்ளைகளை நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக்கொள்வீர்களாக என்று எழுதுகிறார். கர்த்தர் நம்மை அவர் அருகே இழுத்து கொள்ள நினைக்கிறார். சென்ற வாரம் 7 குறிப்புகளையும் இந்த வாரம் நாம் ராகேலின் பரிதாப நிலை மற்றும் அவளது ரகசிய விக்கிரக வழிபாடு என்று 2 குறிப்புகளையும் பார்த்தோம். மொத்தம் 9 குறிப்புகளை பார்த்தோம். மீதியான குறிப்புகளை வருகிற வாரம் வியாழனன்று இரவு 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் காண காத்திருங்கள். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே விசேஷமாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி காத்திருக்கும் பெண்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கும் யாவருக்கும் உம் பாதத்தில் காத்திருந்து தங்கள் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் விசுவாசத்தோடு ஏறெடுக்கும் பிள்ளைகளின் சத்தத்திற்கும் செவிசாய்க்கும் எங்கள் அன்பின் தேவனே, தங்கள் கண்ணீரை உமக்கு காணிக்கையாக்கி குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி நின்று கொண்டிருப்பவர்களை நினைத்தருளும். கர்ப்பந்தரிக்க உதவி செய்யும் ஐயா. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றீரே, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றீரே. நன்றி அப்பா. வலிமையான காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. வானம் கருத்து இடி இடித்து சொட்டு சொட்டாய் பெய்யும் மழை பின் சின்னம் சிறு ஓடைகளாய், காட்டாராய், அருவியாய், நதியாய் சமவெளிகளில் பெருக்கெடுத்து விளைநிலங்களில் பரவி பின் ஊருக்கே உணவளிக்கின்றது. சுவிசேஷ ஊழியத்திலும் அப்படித்தான் சாதாரண மனிதர்களின் ஈகைகள் வட இந்தியாவில் பெரும் சமுதாய மாற்றத்தையே உண்டு பண்ணிவிடுகிறது. 73 வயது நளதம் என்னும் இத்தாயார் நம் படக்காட்சி ஜெப இரவு ஒன்றில் கலந்து கொண்டு ஊழிய பாரத்தை பெற்றார். 70வது வயதில் ஒரு ஊழியருக்கான காணிக்கையை பிரித்து தரத் துவங்கினார். இன்று 2 ஊழியர்களை பொறுப்பெடுத்திருக்கிறார். மாதந்தோறும் 50 வீடுகளுக்கும் மேல் ஏறி இறங்கி ஜெபித்து ஆண்டவருக்காய் சேகரிக்கிறார். பெயருக்கேற்றாற் போலவே ஆண்டவரின் சமூகத்தில் நறுமணம் வீசக்கூடியவர் நளதம் அம்மையார்.
கண் பார்வையற்ற இச்சகோதரனின் பெயர் லூக். விவசாயத்தை நம்பி பிழைக்கும் குடும்பம் இது. மழை பொய்த்தால் வறுமை என்னும் நிலைமை என்றாலும் சேமிப்பு பெட்டியில் உதாரத்துவமாய் சேமிக்கும் குடும்பம் இது. வட இந்திய ஜனங்கள் தடவியாகிலும் கர்த்தரை கண்டுபிடிக்க வேண்டும் என்னும் உத்வேகமே இவர்களை சுவிசேஷ ஊழியத்தில் கொடையாளிகளாக்கி இருக்கிறது. 90% உடல் இயலாமையினால் இருக்கும் இந்த சகோதரி சுவிசேஷ ஊழியத்தில் பெரும் கொடையாளி. நொடித்து போன தன் கை விரல்களால் குண்டூசிகளை குத்தி அதன் மூலம் கிடைக்கும் மிக குறைந்த வருமானத்திலும் வட இந்திய ஊழியங்களுக்காய் நம் சேமிப்பு பெட்டியில் சேமிக்கிறார். நம் சகோதரன் இயேசுராஜனின் கதை இன்னும் பயங்கரமானது. வறுமை அவர் குடும்பத்தை சுழற்றி அடித்துக் கொண்டிருந்த நேரம் தன் 16வது வயதில் பொறுப்புள்ள ஆண்மகனாய் வேலைக்குச் சென்றார். காற்றாலை நிறுவும் கடினமான பணியில் இணைந்தார். பெரும் மின் விபத்தில் தன் கைகளையும் கால்களையும் இழந்து மரண தருவாயிலிருந்தார். அற்புதமாக பிழைத்த அவர் வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்தவராய் தன் வீட்டின் அருகாமையில் இருந்த கிணற்றிலும் சற்று தூரத்தில் இருந்த கடலிலும் தற்கொலைக்கு முயன்றார். ஆனால் தேவன் அவர் மீது கரிசனையுள்ளவராயிருந்தபடியினால் இரட்சிப்பின் அனுபவம் பெற்று பின்னம் ஊழியத்தில் தொடர்புடையவரானார். இன்று தனக்கு கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் ஒரு ஊழியரை தாங்குகிறார். மிஷனரி பணிக்கு கொடுப்பதற்கு கரங்கள் தேவையில்லை, நல்ல மனம் இருந்தால் போதும் என்பதை அவர் நிரூபித்து விட்டார். அன்பிற்குரியவர்களே, இயலாதவர்களே இவ்வளவு தூரம் போவார்களெனில் பரலோகத்தில் உங்கள் பங்கு என்ன?
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாயிருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம். இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தை எல்லா ஊரிலும் எடுத்துரைப்போம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம் என முடிவு செய்தோம். அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளினில் மகிழ்ந்திடுவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே ஏதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.